சுற்றி இருப்பவர்களுக்கு நிறைவாக செய்பவர். தனக்கென வரும்போது பார்த்துக்கலாம் விடு பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு தனக்கான வெகுமதியை நிம்மதியை இழந்து நிற்கும் வேளையில் பத்தாததுக்கு அஷ்டம சனி வேற வருதே அப்படின்னு சொல்லி மன நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பு சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்கணம் நண்பர்களுக்கான அற்புதமான பதிவுங்க. வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு இந்த புதிய வருடமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறப்பு பதிவாக சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்கண நண்பர்களுக்கு இந்த வருடம் ஏற்றத்தை தருமா, இந்த வருஷம் மாற்றத்தை தருமா, இல்லை ஏமாற்றத்தை தரப்போகுதா அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் அற்புதமான பதிவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சிம்ம ராசி மற்றும் லக்கண நண்பர்களுக்கு சிறப்பு பதிவு அதை நான் பதிவிடுறேங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் சிம்ம ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் இப்போ கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பதிவு கண்டினியூ பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களை ஆதரிக்கும் விதமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இந்த பதிவு எப்படி இருக்குது அப்படின்னா, முதல்ல கிரக நிலைகள் எப்படி இருக்குது, தொழில் வியாபாரம், மாணவர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியம், குடும்பம், இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, அதோட எளிய பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் சுருக்கமாக தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். இந்த வருடத்துக்கான கிரக நிலைகள் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போதே இந்த ஜனவரியில் தொழில் மற்றும் வருமான வாய்ப்பில் வந்து குரு பகவான் இருக்காருங்க. சுகபோக ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். குடும்பம், திருமணம், நமக்கான நிம்மதி அப்படிங்கிற ஸ்தானத்தில் கேது பகவானும், சுப நிகழ்வு, பிள்ளைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இந்த ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சந்திர பகவான் இருக்காருங்க. களத்திர ஸ்தானத்தில் சனி பகவான், சுக்கிர பகவானும் இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாதிரியான கிரக நிலைகளில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிரக நிலைகள் நமக்கு என்ன யோகத்தை தரப்போகுது அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பிஸ்னஸ் எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்தது குடும்பம், மற்ற விஷயத்தை நாம் பார்த்துடலாங்க. ஸோ இந்த சின்ன சின்ன போட்டிகள் தொழில் வகையில் இருந்தாலுமே அதையெல்லாம் கடந்து சாதிக்கக்கூடிய வருடமாகவும் சாதிப்பீங்க அப்படின்னு உறுதியாக சொல்லக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குங்க. அந்த சிரமம் கூட முதல் நாலு மாதம் தாங்க. அதுக்கு காரணம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும்போது ராசியிலேயே ஆறாம் வீட்டின் அதிபதி இருக்கிறது தான் காரணங்க. இந்த சின்ன சவால் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருந்துகிட்டே தான் இருக்கும் இந்த ஒரு நாலு மாதத்துக்கு. அதுக்கப்புறமா வரக்கூடிய குரு பெயர்ச்சி நடக்கும்போது பெரிய ஹெல்ப்பாக இருக்குங்க. அந்த நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை பலம் ஆறு மற்றும் ஐந்தாம் ஸ்தான வீட்டை பார்க்குறதுனால மேக்சிமம் மேன்மையான காலம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே சொல்லலாம். முதல்ல ஆறு மாதம் நீங்கள் கஷ்டப்பட்டால் வீடு கட்டலாம். கஷ்டப்படுறத நீங்கள் பெருசாக எடுத்துக்கல அப்படின்னா கஷ்டத்தோடு உழைச்சா நீங்கள் வந்து கடனையெல்லாம் கட்டிடலாம். ஏன்னா குரு நின்ற இடமும் பார்க்கக்கூடிய பார்வையும் வந்து பெரிய நன்மையை தரணும்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லலாம். அது உங்களுக்கு இந்த வருஷம் நடக்கும். கண்டிப்பாக இந்த பழமொழி உங்களுக்கு பொருந்துங்க. அதாவது சிம்ம ராசி சிம்ம லக்கண நண்பர்களுக்கு நிச்சயம் பொருந்துங்க. இந்த வருடம் இந்த பொருளாதாரம் மற்றும் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் குரு பார்க்க கோடி நன்மைன்னு நான் முதலே சொன்னேன். அது ஏன் நான் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னா, பார்வை பலம் அப்படி இருக்குங்க. ஆறாம் வீடு அப்படிங்கிறது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்கண நண்பர்களுக்கு பண வரவை உறுதி செய்யக்கூடிய இடம். வருமானம், வீடு, அதிர்ஷ்டம், லாப வீடுன்னு சொல்லக்கூடிய இடம் வந்து இந்த ஆறு. ஸோ சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்கண நண்பர்களுக்கு நீங்கள் என்ன தான் நீங்கள் அஷ்டம சனியை நீங்கள் சந்திக்க தயாராக இருந்தாலுமே, ஆனால் குரு பகவான் வந்து அவருடைய வேலையை வந்து கண கச்சிதமாக பண்ணுறாருங்க. நீங்கள் என்றைக்குமே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. சனி திசை வருது, அஷ்டம சனி வருது, அது எந்த மாதிரியான சனி திசை கிரகநிலைகள் மாறிடும் அப்படின்னாலுமே அந்த திசைகள் வரும்போது உங்களுக்கு வந்து கஷ்ட நஷ்டத்தை கொடுத்துருமா, மன அழுத்தத்தை கொடுத்துருமா, தொந்தரவு கொடுத்துருமா அப்படின்லாம் நீங்கள் நினச்சி பயக்க வேண்டிய அவசியம் வந்து மேக்சிமம் கிடையாது. நீங்கள் பயக்காதீங்க. ஏன்னா சிங்கம் வந்து என்றைக்கு வந்து தனிச்சு நின்று தான் ஜெயிக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து சிம்ம ராசியோ சிம்ம லக்கணமோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு சிங்கம் கிடையாது, நீங்கள் ஒரு பல சிங்கங்களினுடைய வலிமையை பெற்ற நண்பர்கள் அப்படிங்கிறனால எந்த பிரச்சனை வந்தாலுமே தாங்கிவீங்க. அது வந்து உங்களுக்கும் தெரியும், சனி பகவானுக்கும் தெரியும். உங்களை எதெல்லாம் வந்து கெடுக்கலான்னு நினைக்கிறதோ அந்த சக்திகளுக்கும் கிரக நிலைகளுக்குமே தெரியும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். வருடத்தின் ஆரம்பத்தில் உங்களை டல் பண்ணுறதுக்காக ராகு கேது சனி பகவானுடைய நிலை இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ் இருக்குது. என்னென்னா, சனி பகவானுடைய பார்வை ரெண்டாம் இடத்துல இருக்கிற போது ராகு பகவானுடைய பார்வையில் வரும் அசுப பலனை வந்து சனி பகவான் சமநிலைப்படுத்துகிறார். அதாவது குறைக்கிறாருன்னு சொல்ல முடியாது, அல்லது அதிகப்படுத்துவார்னு சொல்ல முடியாது, காப்பாற்றுறார். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சமநிலைப்படுத்துவார். அந்த ராகு கேது சனியினுடைய சஞ்சாரம் நிலை எப்படி இருந்தாலுமே குரு பகவானுடைய கருணையினால் உங்கள் நிதிநிலை கீழே போகாது, சமமாக இருக்கும். ஒரு ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறீங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க, அதுக்கான சுப செலவுகள் வரலாமே தவிர அது வந்து இன்னுமே லோவாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான நிலை மேக்சிமம் இருக்காது. ஒரு சில நண்பர்களுக்கு தங்களுடைய சுய ஜாதகப்படி ஏதாவது ஒரு நிறை குறைகள் ஏற்படலாம். ஆனால் வந்து அதிகப்படியான இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கண நண்பர்களுக்கு இது வந்து சரியாதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து பி ஹாப்பிங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதை நீங்கள் உறுதியாக நீங்கள் மனசார நீங்கள் நம்பலாம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ராகு கேது சனி பகவானுக்கு நெய் தீபம் போட்டு அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபடும் போது அந்த தாக்கம் குறையும். இந்த நவகிரகங்களில் இருக்கக்கூடிய அந்த சுவாமிகளுக்கு வந்து நீங்கள் அர்ச்சனை வச்சு நெய் தீபம் போட்டு நீங்கள் வாங்க ஒவ்வொரு சனிக்கிழமையுமே, வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா. அடுத்ததாக குடும்ப நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குடும்ப நிலை எப்படி இருக்கும், என்ன தான் நீங்கள் வந்து லவ் மேரேஜ் பண்ணியிருந்தாலுமே குடும்பம்னு வந்துட்டா திருமணத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு வீடு வாசப்படி தாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது முதல்ல ஆறு மாதம் உங்கள் மன அழுத்தத்தை உருவாக்கும், உங்களுக்கு மன அழுத்தத்தை உருவாக்கலாம். தொழில் ரீதியாக உங்களை கஷ்டப்படுத்த முடியாத ராகு கேது பார்வை என்ன செய்யுது அப்படின்னா, எப்படியாவது இந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்கள் வந்து ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் போட்டு இருக்காங்க. ஸோ எங்கே கை வைக்கிறாங்க அப்படின்னா குடும்பத்தில் கை வைக்கிறாங்க. அதுக்கு சப்போர்ட்டிவாக இங்கே என்ன பண்ணுறாரு சனி பகவான், அங்கே வந்து பணவரவு தொழில் இது எல்லாம் வந்து ராகு கேது நீ வந்து கெடுத்துட முடியாது நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ண சனி பகவான் இங்கே வந்து என்ன பண்ணுறாரு, தொழில் ரீதியாக காப்பாற்றினவர் குடும்ப ரீதியாக சப்போர்ட் பண்ணுறாரு. இங்கே சனி பகவான் சேர்ந்து கொள்ளும் காலமாக இந்த இருக்கும்போது குடும்பத்தில் குழப்பம் இருந்தாலுமே குழப்பமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு லவ் மேரேஜ் நடக்கலாம். சரிங்களா? வாய்ப்பு அதிகம் அதுக்கு. ஸோ ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். லவ்வர்ஸுக்கு ஆல் the பெஸ்ட்னு சொல்லலாம். ஆனால் வந்து ஃபேமிலிக்கு கேர்ஃபுல் அப்படிங்கிறத அங்கே ஒரு மெசேஜாக சொல்ல முடியும். ஸோ தொழில் ரீதியாக நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னாலுமே குடும்பத்தில் பிரச்சனைனா மனசுங்கிறது நிம்மதிங்கிறது அது காமன் தான். அது ஏதோ ஒரு வகையில் அது கெடுக்கிறதுக்காக இந்த காலநிலைகள் இருக்கும். குழப்பத்திலிருந்து குடும்ப உறவிலிருந்து மீட்டு சற்றே ஆறுதல் தரக்கூடிய ஒரு கடவுள்னு பார்த்தா இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் இருக்காருங்க. ராகு கேதுனுடைய நிலையை மறந்துடுங்க, சனி பகவானுடைய நிலையை மறந்துடுங்க. அதாவது குடும்ப நிம்மதியை பொறுத்த வரைக்கும் இங்கே யார் காப்பாற்றுறா? குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு மேன்மையை தரணும், நிம்மதியை தரணும்னு சொல்லிட்டு செவ்வாய் பகவான் இந்த குடும்ப உறவில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் வந்து சால்வ் பண்ணுறதுக்கு அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ நீங்கள் செவ்வாய் பகவான் வழிபாடும் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது குடும்ப ரீதியாக பிரச்சனைக்கிறவங்களுக்கு, எனக்கு தொழிலில் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, குடும்பத்தில் தான் சின்ன சின்ன சலசலப்பு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா செவ்வாய் பகவான் வழிபாடு செய்யுங்க. குடும்பம் ஓகே, எனக்கு பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் டல்லாகிற மாதிரி இருக்குது, நீங்கள் நான் சொன்ன மாதிரி ராகு கேது சனி பகவான் வழிபாடு நீங்கள் பண்ணிட்டு வரலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம் நாட்டின் எதிர்கால தூண்கள்னு சொல்லக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்குது? மாணவர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை மற்றும் அருள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாகவே இருக்குங்க. பெரியவங்களுக்கு மாதிரி கிடையாது. இது வந்து என்றைக்குமே வந்து குழந்தைகள் அப்படிங்கிறவங்க வந்து தெய்வத்துக்கு நிகரானவங்கன்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது நீங்கள் எழுதக்கூடிய போட்டித் தேர்வு, இந்த நீட் தேர்வு எல்லாமே நல்ல மதிப்பெண் கிடைக்கும். அதுவுமே இந்த வருடத்தினுடைய ஆறாவது மாதத்திற்கு மேலே, அதாவது செகண்ட் ஹாஃபில் புதன் பகவானுடைய பயிற்சிக்கு பின் எதை நினச்சாலும் நீங்கள் சாதிக்கலாம், எப்பவுமே சாதிக்கலாம். ஆனால் அந்த செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா இன்னுமே பெரிய வெற்றியை கொடுக்கறதுக்கு புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாருங்கிற நிலை தான் இருக்குங்க. மேல் படிப்பு, வெளிநாட்டு படிப்பு, நீங்கள் ஸ்காலர்ஷிப்பில் வந்து நீங்கள் வெளிநாடு போய் படிக்கிறது, வெளி பெரிய காலேஜில் படிக்கிறது, நிதி உதவி நீங்கள் ட்ரை பண்ண பேங்க்கில் கிடைக்கிறது, இல்லை அப்பா அம்மானுடைய சப்போர்ட்டு, ஆசிரியனுடைய சப்போர்ட்டு, ஃப்ரெண்ட்ஸுனுடைய சப்போர்ட்டு, எக்கச்சக்கங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை மாணவர்கள் பெறக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரோக்கியம் எப்படி இருக்குங்க? எதுனாலுமே ஒரு சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைனாலுமே கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாத ஒரு வருஷம்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. ஒரு விஷயத்தை நினச்சிக்கங்க, சுவர் இருந்தால் தான் நீங்கள் சித்திரம் வரைய முடியும். ஸோ அந்த சுவருங்கிறது நம்ம ஆரோக்கியம். நீங்கள் என்னதான் டேலண்டட் பர்சனாக இருந்தாலுமே உங்களுடைய ஆரோக்கியம், மனநிலை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா தான் உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும் இல்லையா? சின்னதாக வரக்கூடிய உடல் உபாதைகளுக்கு, காலநிலை சார்ந்து வரக்கூடிய உபாதைகளுக்கு இதெல்லாம் நீங்கள் வந்து கடந்து வரணும்னா எட்டுக்கு மாறக்கூடிய சனி பகவானுடைய பார்வை மோசமாக இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவானுக்கு உதவியாக குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை இருக்கிறனால இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், ஒபிசிட்டி, பித்தம் அதிகமாகிறது, எப்போவுமே வந்து டயர்டாகிறது, காலையில் எந்திரிச்சதுமே தலை சுத்துற மாதிரி இருக்கிறது, சோம்பல், இதெல்லாமே இருக்கும். எதுலேயுமே ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாத ஒரு நிலை. ஒரு சின்ன பிரச்சனை கூட நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய மலையளவு முன்னாடி வந்து பூதாகரமாக நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான மன அழுத்தத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய வருடமாக, இந்த உடல் ரீதியாக தொந்தரவுகளை வந்து சின்ன சின்னதாக கொடுக்கக்கூடிய வருடமாக ஆரோக்கியம் சார்ந்திருக்கலாம். இந்த ஆரோக்கியம் சார்ந்து அப்படிங்கிறது இது வந்து ஒரு ஒரு பொதுவான ஒரு தகவல் தான். இது வந்து உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய வாழ்க்கையை முறை வைத்து இது வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் என்றைக்குமே நீங்கள் சுகபோகமாக நல்லா இருக்கலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக தான். இது வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் பதிவிடலை. ஸோ உங்களுடைய சுய ஜாதகம் மற்றும் உங்கள் லைஃப் ஸ்டைலை பொறுத்து நம்முடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேன்மையாக இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பணம், வருமானம், பேங்க் பேலன்ஸு சிறப்பாக இருக்கும். மற்ற அனைத்துமே வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறதா என்னுடைய பார்வையில். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. பிஸ்னஸ் நல்லா நடக்கும். அதை வந்து நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அடுத்து வரக்கூடிய அஷ்டம சனி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்கள், ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள், மன அழுத்தம், இது எல்லாமே உருவாக்கும் உருவாக்கக்கூடிய நிலை உருவாகலாம். அப்படிங்கிறனால நம்ம இப்போ இருந்தே வந்து ஒரு சரியான ஒரு மனநிலையை, வாழ்க்கை முறையை நம்ம ஃபாலோ பண்ணிக்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிறப்பானதாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி வரக்கூடிய அஷ்டம சனியும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்க போகுதுங்க. ஸோ நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நண்பர்களுக்கு வந்து அடுத்த பதிவு வந்து சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்கண நண்பர்களுக்கான அஷ்டம சனிக்கான ஒரு அற்புதமான பதிவு உங்களுக்காக வரப்போகுதுங்கனால நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்க. சனிக்கான நாம் சூப்பராக பார்க்கலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு என்ன செஞ்சால் இங்கே இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்கள் கடந்து வந்துடலாம்னா, இந்த தொழில் ரீதியாக குடும்ப ரீதியாக நான் ஒரு சில விஷயங்கள் சொன்னேன், அந்த வழிபாடு நீங்கள் செய்யுங்க. அதுபோக பொதுவாக நீங்கள் வியாழந்தோறும் நீங்கள் குரு பகவான் வழிபாடு, சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடு, இந்த ரெண்டையும் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஸோ நீங்கள் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படுறது, இந்த மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சி உருவாகிறது, இது எல்லாமே வந்து நடக்கிறது நீங்கள் பார்க்கலாம். வாழக்கூடிய வாழ்க்கை முறை, கூட நாம் செய்யக்கூடிய வழிபாடு, இது எல்லாமே வந்து ஓரளவு உங்களை வந்து இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக மேலே கொண்டு வரதுக்கு இந்த வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் உபயோகமாக இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் சரி அல்லது அஷ்டம சனி வந்ததுக்கப்புறம் சரி, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு செலவு, இதெல்லாம் உங்களால் முடிஞ்சால் மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இது நீங்கள் உங்கள் முடிஞ்சால் மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகம் இல்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு இறைவன் வந்து அருள் புரிவாருங்க. ஸோ இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்கண நண்பர்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்காக காத்திருக்கு. ஸோ don't worry, B ஹாப்பிங்க. நண்பர்களே, இந்த பதிவு வந்து சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்கண நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பதிவுங்கிறது ஒரு பொது பலன் தான். இது வந்து உங்களுடைய சுய ஜாதகம் மற்றும் உங்களுடைய லைஃப் ஸ்டைல், உங்கள் மனநிலையை பொறுத்து இது மாறுபடும். இதில் இன்னுமே வந்து தெளிவான பலன் மற்றும் பரிகாரம், வழிபாடு இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் தான் பேசும். ஸோ நூறு சதவீதம் உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய அஸ்ட்ராலஜர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் தெளிவாக நீங்கள் செக் பண்ணி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க, தப்பில்லை. ஸோ அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்தை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ மட்டும் தான் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களை ஆதரிக்கும் விதமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு அடுத்து வரக்கூடிய சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கான ஒரு அற்புத பதிவோடு நான் மீண்டும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.